நான் ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன். ஒரே ஒரு நாள் இந்த காவிரியில் தண்ணீர் வாங்கக்கூடிய உரிமையையும் இந்த முதலமைச்சர் பதவியையும் அண்ணாமலை கிட்ட ஒரு 24 மணி நேரம் கொடுவேன். நாங்க காவிரியில் தண்ணி வாங்கி தரலன்னா தமிழ்நாடு பாஜகவை கலைச்சிடறோம். அந்த உன்னால முடியலைங்கிறதுனால தான். பர்மனண்டா வேணாம் தங்கம். அந்த 24 மணி நேரம் பவர் கூட கர்நாடகா போயிட்டு வர வரைக்கும் வச்சுக்க. உன் கலெக்ஷன் கமிஷனுக்குள்ளே தலைவர் வரமாட்டார், உன் கட்டிங்குள்ளெல்லாம் வரமாட்டார். எடப்பாடி மாதிரி சீட்டை பிடிச்சிக்கிட்டு கட்சி வேணும்னு கேட்க மாட்டார். அதெல்லாம் கூட எங்களுக்கு எதுவுமே வேண்டாம். இந்த விவசாயிக்கு உனக்கு தண்ணி வாங்கி கொடுக்க தொப்பு இல்லை, உனக்கு பேசுறதுக்கு திராணி இல்லை, பேசி தீர்க்க முடியாதுன்னு பேசி பேசியே வளர்ந்த ஒரு இயக்கம் சொல்றாங்க. இந்த நாட்டு மக்கள்கிட்ட தெரு தெருவா பேசி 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 நாங்கெல்லாம் படிச்சவங்கன்னு பள்ளிக்கூட வாத்தியார பேராசிரியராக்கி, நாடகம் போட்டவங்களை கதாசிரியராக்கி, 1000 கதை பண்ணவங்க கர்நாடகாவில் போய் 4 வார்த்தை பேசி தண்ணி வாங்கிட்டு வாங்கடான்னா அதுக்கு தண்ணி குடிக்கிறிய திமுக, உனக்கு துணிச்சல் இருக்கும்னா 24 மணி நேரம் இந்த அதிகாரத்தை அண்ணாமலை கிட்ட கொடு, நாங்க தண்ணி வாங்கிட்டு வர்றோமா வாங்கலையான்னு உனக்கு நிரூபிக்கிறோம். ஏன் முடியவில்லை? சண்டை போட முடியாது, பழக்கம் இல்லை. தண்ணியை நிறுத்தினாதான் மண்ணல்ல முடியும், மண்ணல்லாதான் துறப்புள்ளைக்கு கமிஷன் வரும். தண்ணி கொடுத்துட்டா கமிஷன் கொடுத்துருவீங்களா? நீ வேணா இப்படி சொல்லிப்பாரு, நாங்கள் எல்லோரும் ஒரு ஏக்கருக்கு 18 மூட்டை விளைகிறது, ஒரு மூட்டை கமிஷனாக துரைமுருகனுக்கு கொடுத்துருவோம்னு மட்டும் அறிவிச்சு பாரு, நாளைக்கு காவிரியில் தண்ணி விளையாட ஏன்னு கேட்போம். வேற ஒண்ணு பெரிய லட்சியம், முடியாத காரியம்லாம் இல்லை ஒண்ணு திமுகவுக்கு, நடக்காத காரியம்லாம் ஒண்ணு கிடையாது. திமுக அப்படி திராணியற்ற இயக்கம்லாம் ஒண்ணு கிடையாது. திமுக திராணியான இயக்கமா நான் நம்புகிறேன். துரைமுருகன் திராணியான அமைச்சர் என்பதுதான். நான் துரைமுருகனை பார்த்து சில விசுவாசங்களை நான் அவரிடமிருந்து கற்றுக்கொண்டேன். எம்ஜிஆர் படிக்க வச்சாலும் கூட கலைஞரோடு இருந்து கொண்டு தன்னுடைய ஒரே கட்சியில தான் இருக்கணும், ஆனா அடிமையா தான் இருப்பேங்கிறத ஒரு விசுவாசத்தை கத்து வச்சிருக்காரு. இது நமக்கு வேணும்னு நான் நம்பியிருக்கேன். எதிரிடம் இருந்து கூட நாம் எதை ஒன்று கற்றுக்கொள்ள வேண்டும். மாற்றான் தோட்டு மல்லிகைக்கு மனம் இருக்கும். நாம் துரைமுருகத்தான அடிமைத்தனத்தை கற்றுக்கொள்கிறோம். ஆனா உங்களுக்கு என்னன்னா கலெக்ஷன் வராது, அப்ப காவிரியில தண்ணி வராது. அவர் ஒரு டெல்டாக்காரர், வெட்கமாக இருக்கிறது. யாரெல்லாம் டெல்டாக்காரர் என்று சொல்வதை கூட வெட்கமாக இருக்கிறது. தமிழ்நாடு மக்கள் மீண்டும் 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 உதயசூரியனுக்கு எங்க தாத்தா ஓட்டு போட்டான், அதனால நாங்க போடுறோம். எங்க அப்பா ஓட்டு போட்டான், அதனால நாங்க ஓட்டு போடுறோம். இப்ப போடு கரண்ட் பில்ல 4000 ரூபாய் கரண்ட் பில்ல போய் கட்டு. உன் தாத்தன் போட்டான்ல, உங்க அப்பன் போட்டான்ல, இந்த வேட்டையை நான் அப்பா கட்டுறேன்னு சொன்னீல, கட்டு. 4500 ரூபாய் கரண்ட் பில்ல கட்டு. நானும் உன்னோட சேர்ந்த பாவத்துக்கு, நீ போட்ட ஓட்டுக்கு நானும் 4500 ரூபாய் கட்டுறேன். இடத்தை நாங்கள் வாங்கி வீடு கட்டுறோம். சும்மாங்க, ஒரு காலியான ஒரு இடம். எங்க ஊர்ல என்ன அந்த அநியாயங்கள் வரல. எங்க ஊர்ல இருக்க திமுக காரங்கெல்லாம் அந்த மாதிரி ஒன்றும் கிடையாது. வானகரத்துல ஒரு காலியா இருக்க இடத்துல காலளவு பள்ளம், ஒரு வண்டி மண்ணு 5000 ரூபா. அருணனுடைய